Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் ஒரு புதுவிதமான டிஷ் தான் பார்க்க போகிறோம். Nagaipattinam ஸ்பெஷல் மீன் குழம்பு இன்றைக்கி செய்ய போகிறேன். சூரை மீன் வச்சுட்டு இதை செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நான் லிங்காக கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் போய் பார்த்து செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு மீன் குழம்பும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் ஸ்பெஷல் மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நாகப்பட்டினம் ஸ்டைல் சூரை மீன் குழம்பு இப்போ வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ சூரை மீன் வாங்கி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க, பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பீஸாக இருந்தால் நடுவில் இந்த மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவையும் நம்ம வந்து போட்டு குழம்பு வைக்க போகிறது கிடையாது. இதில் பாதி தான் போட போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கலாம். மீதியெல்லாம் இந்த மாதிரி பீஸெல்லாம் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நாகப்பட்டினம் ஸ்டைல் அப்படின்னு நான் சொன்னேன். எதுக்கு அப்படி சொன்னேன்னா, எங்கள் ஊர் சைடு சிதம்பரம் சைடெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வறுத்தெல்லாம் அரைக்க மாட்டோம். நம்ம மிளகா பொடியை அப்படியே போட்டு குழம்பு வச்சுருவோம். ஆனால் அவங்க வறுத்து அரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க. அதுக்கு இப்போ மசாலாலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பத்து காஞ்ச மிளகா, மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி மல்லி, ஸ்பூனால் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பீஸ் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் காட்டின மசாலா பொருள்கள் எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. மிளகா, மல்லி, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். மீடியமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே அது கூடவே போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் மூடி தேங்காய். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எவ்வளோ தேங்காய் வேணுமோ போட்டுக்கோங்க. இது போட்டால் தான் குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். இதையும் இது கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ்வை நிறுத்திட்டு இதை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடணும். இது மாதிரி மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மீன் குழம்பு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி நல்லா நவுத்திக்கிறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக நல்லா நவுத்தும் போது தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கரு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே இதில் சேர்த்து விட்டுரு. சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கு. இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். மூணு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் ஃப்ளேவராக இருக்கும் பச்சை மிளகா போடும்போது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் போட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். புளி கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுருந்தோம், அதை கரைச்சி இதில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, கொதிச்சு வர்றதுக்குள்ளே அது வந்து ரொம்ப கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. நான் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். அப்புறமா கலந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா வேணால் போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் உப்பு அதிகமாகிடும், அப்புறம் குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுரும். குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னாக்கா தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு துண்டு வெல்லம் இதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே மீனை போட்டு இறக்கிக்கலாம். இல்லைனாக்கா ஒரு துண்டு வெல்லம் போட்டிங்கன்னா இந்த காரம் உப்பு எல்லாமே சமப்பட்டு போயிடும். அப்போ தான் எல்லா டேஸ்ட்டுமே கரெக்டாக வரும் உங்களுக்கு. தீ போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் மீனெல்லாம் போட்டு விட்டுரும். பெரிய பெரிய மீனாக இருக்கிறதால ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாதான் இது நல்லா வேகும். சூற மீன் கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வெந்துருச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. இது நல்லா பெரிய பீஸாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி எடுத்திருக்கேன். மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை உடனே நிறுத்தக்கூடாது. ஒரு திரும்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வைக்கணும். அப்போ தான் எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். Nagaipattinam ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது வந்து நாகப்பட்டினம் ஸ்டைல் நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நான் நிறைய ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சுருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒவ்வொரு விதமான மீன் குழம்புமே என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.